විරාට් කොහ්ලි තරග මාලාව පෝර සුදුවන්න පෝර විරාට් කොහ්ලි තරග මාලාව පෝර කෙල්ල කිරීමට සඳහා වීඩියෝ YouTube කණ්ඩායම ලකුණු තරග මුල්ලකුඩු සජ්ජාම ලයික් කණ්ඩායම ලකුණු පෝර සුදු පාට. බෝලුகளை வீசிக்கொண்டிருக்கிறார் ரிமாஸ். அங்கே நபரிசிட பொள்ளே புளிய மரத்து எல்லையில் கொண்டு குத்தி வைக்கின்றது ரிமாஸ். நடுவர்களுக்கு காலை தேய்ச்சி நடுவரால் அடிக்கிறார்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு போகிற அந்த பால் வேகமாக
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஆய்போவன். நாங்கள் ஒரு புதிய காணொலியில் மீண்டும் சந்திச்சிருக்கிறோம். இது வந்து இரண்டாவது கட்டம், அதாவது பாகம் 2. அதாவது இதுக்கு முன்னால் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த காணொலி என்னென்னு சொன்னால் வந்து சிங்களத்தால் வந்து இவர் வந்து இப்போ அறிவிப்பாளர், அதாவது அறிவிச்சு காட்ட போகிறார். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இதுக்கு முன்னால் வந்து அறிவிச்சு காட்டியிருந்தார். அதே மாதிரி இப்போ வந்து அதோட கொஞ்சம் வேறு மாதிரியான ஒரு பல சிங்கள வார்த்தைகளை போட்டு வந்து அழகாக பேச போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் நாங்கள் அவரோட வந்திருக்கிறோம். அவரோட பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ரைட், இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் சிங்களத்தில் பேசியிருந்தீங்க நிறைய. அதாவது அந்த அந்த வீடியோவுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய வியூஸ் ஆகக்கூடிய வியூஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி லைக்ஸ், அதே போல் வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து உண்மையிலே நிறைய பேர் அந்த வீடியோவுக்கு முழு ஆதரவையும் தந்திருந்தீங்க. ஆதரவு தந்த அனைவருக்கும் எங்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர காணொலிக்கு மட்டுமே அதிகமான ஃபாலோவர்ஸ் எங்களுக்கு வந்திருந்தாங்க. அந்த ஃபாலோ பண்ண அனைவருக்கும் எங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபும் உண்மையிலே நிறைய எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இல்லாமல் நாங்கள் இல்லை, இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாங்கள் வளரணும். இன்னும் உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம். நிறையவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், இப்போ சிங்களத்தில் நீங்கள் அறிவிச்சு காட்டுங்க பார்ப்போம்.
ஆம், நான் சிங்களத்தால் நான் அறிவிக்கிறேன் பாருங்கள் எல்லாம். ලකුණු තරග මුල්ලකුඩු සජ්ජා උබුසලි ප්‍රදේශ කණ්ඩායම ලකුණු ආඩනුලි පළතුරු කණ්ඩායම ඩබ්රිස් තරග මාලම ලකුණු තරග මුල්ලකුඩු සජ්ජා මුසලි පෝර තරග මාලම පළතුරු කණ්ඩායම විකට් පළතුරු කණ්ඩායම සර්පු ලයිට් තරග මාලම බීත් පළතුරු කණ්ඩායම ටෝනි MS Dhoni තරග මාලම පළතුරු කණ්ඩායම ආඩනුලි පළතුරු කණ්ඩායම ඩෝනි පාරක තරග මාලම සුදුවන්න පාර ලකුණු තරග මුල්ලකොඩු සමනා விக்கெட் காப்பளம் சென்ற பந்து விக்கெட்டை நடுவரால் தூக்கி எறிந்தது. மாட்டுமறையில் ரபடாவோட பந்தை தடுப்பதற்கு பாப்போம் நப்ரீஸ். நப்ரீஸ் அடிப்பாரா இல்ல பொல்லிலே போவாரா? பாப்போம் மாட்டுமுறை நப்ரீஸ் தோடவே இல்லை. அந்த பந்தை ரபனா மேடின் வச்சு போட்டு போயிட்டார். ரபனா மாட்டுமுறையில் மேடின் வச்சு போயிட்டார். ரபனா பாப்பா மாட்டுமுறையில் ரபனாவை ரபனா பயப்புடு பயப்புடு பயந்து போலைகளை வீசிக்கொண்டிருக்கிறார். ரபனாவோட பந்தை தடுப்பதற்கு நப்ரீஸ் நப்ரீஸ் தொடவே இல்லை. அவர் மேடினாகே வச்சு போட்டு பித்தார் அந்த ஓவரை. பாப்பம் நடுபரை தாண்டி கிசாம் மாட்டுமுறையில் கிசாம் வேகமாக பந்து விட்டார். ரிபாஸ் மாட்டுமுறை ரிபாஸ் அடிக்கவில்லை. அது ஒரு ரிபாஸும் அடிக்கவில்லை. மேடினாக வச்சு போட்டு பீத்தார் கிசாம். கிசாம் சிலாபத்துறை கலக்கி கொண்டிருக்கும் ரிபாஸ் அவர்களே பாப்பா மாட்டை தட்டி குடியார். அஜினாஸ் வேகமாக பந்தை வீசிக்கொடி ஆறாம் கட்ட மண்ணு புத்தாள மண்ணு எல்லாத்தையும் கலக்கி கொண்டிருக்கும் அஜினாஸ் மட்டமுறையில் பாப்பம் அஜினாஸை நோக்கி நப்ரீஸ் நப்ரீஸ் லக்குடு நப்ரீஸ் பாப்பா மட்டுமுறையில் அடிக்காலப்பட்ட பந்து அது ஒரு லோக்கு திசை நோக்கி நடுவரால் தாண்டி வானபடிகளாக 6 ஓட்டத்தை பட்டு கொடுத்தார். மாட்டுமுறையில் நடுவரை தாண்டி 6 ஓட்டங்கள். அஜினாஸ் பாப்பா கடைசி போல்கள் நடுவரை தாண்டி அது ஒரு அழகான ஒரு விக்கெட்டை எடுத்து விட்டு விட்டார். ஆம், 36 ஓட்டத்தை பட்டு கொடுத்து கடைசி போலில் ஒரு 6 ரன் தான் வைக்கிறது டீம் அல்ல. அந்த டீமோடு அஜினாஸ் வேகமாக பந்தை வீசி நடுவரன் தாண்டி விக்கெட் வெளியே போய் செல்கிறது. எல்லாம் அதோட அதர்றாங்க, அங்கனைக்கு எல்லாம் அதர்றாங்க. பாப்பா மாட்டுப்பறையில் மாட்டை தாட்டி கொண்டிருக்கிறார். நடுபறையில் தீர்ப்பு மாட்டுப்பறையில் பாப்பா அழகாடு ப்ரோ அகலப்பதன நாம் மின்விளக்கு லைட்டுகளை போட்டு வா இருட்டில் விளையாடக்கூடிய வீரர் மாட்டுப்பறையில் சிலாபத்துறை வாட்சோட் அணியினர்கள் முசலி பிரதேச மண்ணில் நப்ரீஸ் டீம் லமீன் இஸ்லாம் வேகமாக பந்து வீசி கொடுக்கிறார். மாட்டுப்பறையில் பாப்பா மாட்டை தாண்டி நப்ரீஸ் அழகான ஒரு 6 மணிக்கு கொடுக்கிறார். வானபடி போற சுது அண்ணா மாட்டை தாண்டி வேகமாக கிசாம் பாப்பா மாட்டுப்பறை கிசாமை நோக்கி ரிபாஸ் பாபா ரிபாஸ் அழகான ஒரு 6 ஓட்டத்தை கொடுக்கிறார். மாட்டுப்படையில் நடுவரை தாண்டி வேகமாக ஈயம் குண்டு கணக்கா ரிபாஸ் மிக வேகமாக பதிப்பிச்சு கொடுக்கிறார். மாட்டுப்படியில் பாபா மாட்டை தாண்டி கொண்டு நிற்கும் வானபடியாக 6 ஓட்டத்தை கொடுக்கிறார். ரிபாஸ் பாப்போ மாட்டுமுறை நப்ரீஸ் பாப்போ மாட்டுமுறையில் வேகமான ஓவரே வானபடிகளாக பாப்போ மாட்டுமுறை ரிபாஸ் ஆம், வெளிநாட்டிலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கும் ரிபாஸ் அவர்கள் பாப்போம் பாட்டை தட்டி கொண்டிருக்கிறார். பாப்போம் ரிபாஸ் அவர்கள் நல்ல ஓவரை வீசுவாரா மாட்டுப்பறை பாப்போம். ஆமாக ஈய குண்டு கணக்கா போலுகளை வீசிக்கொண்டிருக்கிறார் ரிபாஸ். அங்கே நபரிசிட பொள்ளே புளிய மரத்து எல்லையில் கொண்டு குத்தி வைக்கின்றது. ரிபாஸ் வேகமாக பந்தை வீசிக் கொண்டிருக்கிறார். பாப்போம் மாட்டுப்பறை ஒருத்தரும் தடவில்லை. ஆம், அழகான ஒரு விக்கெட் காப்பலம் எறிஞ்ச பள்ளி, அது ஒரு விக்கெட்டு. கீப்பர் பிடிச்சி காண்பித்தார் போலே. கீப்பர் போல். சஃப்ரான் வேகமாக நடுவர்களுக்கு காலை தேய்ச்சி நடுவரால் அடிக்கிறார்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு போகிற அந்த போல். அந்த போல் வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறார் சப்ரான். சப்ரானுக்கு வேகமாக அடிக்காலப்பட்ட பந்து, அது ஒரு சப்ரான் போல். ரிபாஸ் வார் ஓட்டத்தை பட்டு கொடுக்கிறார். விராட் கோலி தரக பாலவ போற சுதுவண்ணா போற விராட் கோலி தரக பாலவ போற கையில කිරිබඩ සඳහා සුදුවන්න පෝරේ මන්නාර් මුසලි සුදුවන්න වාර්තොට් පතරු කනතුරු කඩාම ආඩලොලි පළතුරු කණ්ඩායම MIRSATH MEDIA YouTube කණ්ඩායම ලකුණු තරග මුල්ලකුඩු සජ්ජාම ලයික් කණ්ඩායම ලකුණු පාර සුදු පාට.